Lanka Tamil நியூஸின் முக்கிய செய்திகள். நடந்து முடிந்த இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் முன்னொரு போதும் இல்லாத வகையில் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி மாபெரும் வெற்றியை பதிவு செய்துள்ளது. பன்னிரண்டு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் மூவர் தமிழ் பெண்கள், அதிலும் குறிப்பாக இரண்டு மலையக பெண்களும் தெரிவாகியுள்ளனர். அந்த வகையில் பதுளை மாவட்டத்தில் இருந்து அம்பிகா சாமுவேல் மற்றும் நுவரெலியா மாவட்டத்தில் இருந்து கிருஷ்ணன் கலைச்செல்வியும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள மலையக பெண்களாவர். இந்நிலையில் இலங்கை வரலாற்றில் பன்னிரண்டு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ளமை பெரும் திருப்புமுனையாக அமைந்துள்ளது. அதிலும் மலையக பெண்கள் நாடாளுமன்றம் செல்வது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது.